தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை நகரில் சிவனடியார்கள் திருக்கூட்டம் அறக்கட்டளை சார்பில் முப்பெரும் விழாவும் அருள்மிகு நடராஜர், சிவகாமி அம்மாள், திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்கவாசகர் ஆகியோரின் திருமேனிகள் வீதி உலாவும் நடைபெற்றது. பட்டுக்கோட்டை வடசேரி சாலையில் உள்ள ஐயா திருமண மண்டபத்திலிருந்து காலை 9:30 மணிக்கு புறப்பட்ட வீதி உலாவில் சைவ சமய சான்றோர்கள், சாதுக்கள், சன்னியாசிகள், திருக்கூட்ட அறக்கட்டளையின் உறுப்பினர்கள், பொறுப்பாளர்கள் தங்கள் குடும்பத்துடன் கலந்து கொண்டனர். சங்கொலி முழங்க கைலாய சிவவாத்தியங்களை வாசித்தவாறு தேவார திருவாசக பாடல்களை பாடி பக்தர்களுக்கு விபூதி பிரசாதம் வழங்கி வீதி உலாவாக சென்றனர். இதில் தமிழகம் முழுவதும் இருந்து 500க்கும் மேற்பட்ட சிவனடியார்கள் கலந்து கொண்டனர். பட்டுக்கோட்டை வடசேரி சாலையில் துவங்கிய ஊர்வலம் செட்டியார் தெரு, குலால் தெரு, பெண்கள் பள்ளி சாலை, பெரிய தெரு, தலையாரி தெரு, தேரடி தெரு, வடசேரி சாலை வழியாக சென்ற வீதி உலாவானது பகல் 12 மணிக்கு ஐயா திருமண மண்டபத்தை வந்தடைந்தது.
சைவ நெறி வளர வேண்டும் என்ற சீரிய நோக்கத்தோடு இந்த எங்களுடைய இயக்கமானது இன்றைய தினத்திலே நால்வர் வீதி உலா, நடராஜர் மற்றும் நால்வர் வீதி உலாவும் இதில் 12 திருமுறையையும் இதிலே நாங்கள் இந்த ஊர்வலத்திலே கொண்டு வந்து நாங்கள் வழிபாட்டினை எல்லா மக்களும் உணரும்படியாகவும் எல்லா மக்களும் உத்வேகமடைந்து சைவ நெறியை பின்பற்றும்படியாகவும் இந்த செயல்பாட்டினை செய்து கொண்டிருக்கின்றோம்.
இந்த விழா இங்கே நடப்பது பட்டுக்கோட்டை சிவனடியார் திருக்கூட்ட அறக்கட்டளையால் நடத்தப்பட்டாலும் இந்த விழாவுக்கு உரிமையாளர்கள், இந்த விழாவின் பயனாளிகள் இந்த பட்டுக்கோட்டை பொதுமக்கள், பட்டுக்கோட்டையை சுற்றி இருக்கின்ற கிராமத்து மற்ற ஊர்களின் பொதுமக்கள். ஏனென்றால் இந்த விழா இங்கே நடப்பது இந்த பகுதி நன்மை அடைய வேண்டும், இந்த ஊர் பகுதிகள் நன்மை அடைய வேண்டும், விவசாயம் நல்லபடியாக நடக்க வேண்டும், குடும்பத்தில் இருக்கின்ற பிரச்சனைகள் எல்லாம் இல்லாமல் சந்தோஷமாக இருக்க வேண்டும், தொழில் விளங்க வேண்டும், திருமணம் நடக்க வேண்டும், குழந்தைகள் குரிய காலத்தில் பிறக்க வேண்டும். இப்படி உலக நன்மைக்காக இந்த விழா இங்கே நடக்கின்றது.
சிவம் என்றால் அன்பு. அந்த அன்புக்கு ஏற்றவாறு யாருக்கும் எந்த விதமான இடையூறும் இல்லாமல் மிக அற்புதமாக இந்த பேரணியானது நல்லபடியாக சென்று கொண்டிருக்கிறது. சிவத்தினுடைய புகழ் இந்த உலகமெல்லாம் பரவ வேண்டும் என்று இந்த தருணத்திலே கேட்டுக்கொள்கின்றேன்.
கோட்டை சிவனடியார் திருக்கூட்டம் ஆரம்பித்து 3 வருஷம் ஆயிடுச்சு. இந்த வருஷம் மூன்றாவது ஆண்டு விழாவும் முப்பெரும் விழாவை நடத்துகிறோம். திருவாசக புக்கு, திருவாசக கோயிலெல்லாம் போய் ஒவ்வொரு கோயிலாக பண்ணுறோம். மற்றபடி உழவார பணி பண்ணுறோம். இது ஆன்லைன் கிளாஸ் வந்து டெய்லி திங்கக்கிழமையிலேருந்து வாரம் முழுக்க வெள்ளிக்கிழமை வரையிலும் 7 to 8 வரையிலும் நடத்துகிறோம்.
உண்டா இல்லையா? புரியுதா?
பெருமானுடைய பெருமையையும் நம்முடைய சிறுமையையும் நினைந்து நினைந்து அவனை கூத்தாடு கூத்தாடி சங்கரா சங்கரா என போற்று அவன் போற்றி அவனுடைய நாமங்களாகிய ஆரூரா, ஐயாரா, நடராஜா, சொக்கநாதா, மகாலிங்கா, விஸ்வநாதா என்று போற்றி பரவு என்று ஒரு தாய் எப்படி குழந்தைக்கு அறிவுரை கூறுவாளோ அப்படி ரொம்ப அழகாக கூறி செல்கிறார் நம்முடைய அப்பமூர்த்திகள். சிவஞான கன்று திருஞான சம்பந்த மூர்த்தி பெருமான் அவர் நம் பொருட்டு காழியிலே அவதாரம் செய்த ஞான பேராளர். அவர் கிரியா நெறியை காட்டுகிறார். இப்போ நெறிகள் ஒன்றுக்கொன்று படிநிலையை உயர்ந்து செல்லும். இப்ப சரியா நெறி ஒரு நிலை அப்படின்னா கிரியா நெறி அதை விட படிநிலையிலே உயர்ந்தது. எப்படி அப்படின்னு கேட்டா, சரியை உடலால் புறத்தே செய்யும் தொண்டு, கிரியை என்பது புறத்தே தொண்டு செய்வதோடு அகத்தேயும் பெருமானை பூசிப்பது. அகத்தேயும் மற்றும் இலிங்க திருமேனி பாவித்து அந்த திருமேனியிலே பெருமானை பூசிப்பது என்பது கிரியா நெறி. கிரியா நெறி என்ன சொல்ல வருகிறது என்றால், உடற்கொண்டு பத்தாது, வாக்கினால் பெருமானை பாடு என்கிறார். வாக்கினால் பெருமானை பாடு. இத சரிய நெறியை காட்ட வந்த அப்பரடிகளே சொல்லி செல்வார். விளக்கினால் பெற்ற இன்பம் மெழுக்கினால் பதிற்றியாகும், துலக்கில் நல் மலர்கொடுத்தால் தூய மின்னேறலாகும், விளக்கு இட்டார் பேறு சொல்லி மெய்நெறி ஞானமாகும், அளப்பில் கீதம் சொன்னார்க்கு அடிகள் தாம் அருளுமாறே. சொல்றார் அழகா, நீ கோயிலை கூட்டினால் உனக்கு இன்பத்தை கொடுப்பான் பெருமான், அதே நேரத்தில் மெழுகினால் 10 மடங்கு கொடுப்பான். கூட்டுனா 1 கோடி, மெழுகுனா 10 கோடி. அப்பா 10 மடங்கு அருளா, நல்லா இருக்கே. வேற என்னங்கய்யா? துலக்கில் நல் மலர் கொடுத்தால் தூய முன்னேறலாகும். நீ மலர் மாலை கொடுத்து காட்டினால் பெருமான் தேவர்களிலும் உயர்ந்த வாழ்வை கொடுப்பான். அவ்வளவு பயன் இருக்குதா? வேற என்னங்கய்யா? மேலும் விளக்கு இட்டார் பேரு சொல்லி, நீ கோயில்ல விளக்கு எட்டினாய் என்றால் மெய் நெறி ஞானமாகும். பெருமான் சிவ ஞானத்தையே உனக்கு ஊட்டுவான். அப்படிங்களா? வேற இல்லையா? நிறைவாக சொல்கிறார், அளப்பில் கீதம் சொன்னார்க்கு அடிகள் தாம் அருளுமாறே. பெருமை அளவு இன்னதென்று சொல்ல முடியாத திருமுறைகளை பெருமானை நோக்கி நீங்கள் பாடினால் அவர் செய்யும் திருவருளும் அளப்பில்லாததாக இருக்கும். இதுவரைக்கும் அளவு பட்டு சொன்னவர் திருமுறைக்கு பெருமான் செய்யக்கூடிய திருவருளின் அளவு அளவில் படாதது அப்படின்னு சொல்லிட்டார்.
கடவுளால் சொல்லப்பட்ட நெறி, கடவுளால் விளக்கப்பட்ட நெறி. இந்த நெறியினை இறைவன் வந்து ஒரு அந்த வடிவம் தாங்கி வந்தான்.
அந்த வடிவம் தாங்கி வந்து சொன்னான் என்றால் நம்புமா? எப்படி நான் வருவான்? ஒருத்தர் என்ன பண்ணுவான்? பகுத்தறிவாதி கேட்பதற்கு இடம் உண்டு. சொல்லுங்க சொல்லை, சொல்லுங்க சொல்லை, பிரிது ஒரு சொல், அச்சொல்லை வெல்லும் சொல், இன்மை அறிந்து சொல். மற்றவர்கள் அதில் ஏதாவது ஒரு விழாவில் என்ன செய்யக்கூடாது, கேட்டு விடுதல் கூடாது என்று எண்ணிய பரம்பொருள் என்ன பண்ணான்னா, என்ன செய்தான்? தன்னுடைய உருவத்தை மானுட உருவம் தாங்கி வந்து, தன்னுடைய உருவத்தை மானுட சட்டை தாங்கி இந்த மண்ணுலகத்திற்கு வருகின்றது. அவனே நான், அவனே யார்? இல்ல நான் இல்ல சொன்னா அகதாரமாயிடுவே. அவனே இவன். இவன் என்பதற்கு என்ன முறை? அவனே இவன். சொல்லக்கூடாதுப்பா. இன்னும் என்னதான் கேட்கறது சில விஷயங்கள்ல நீ ஏன் இருக்காத. அவன் இவன் ஆனதுவும் அவன் அருளால் என்று உந்தி பர, அவன் இவன் ஆகா என்று உந்தி பர. அவன் கடவுள் தெரியுது. இவன் ஆனதுவும் அவன் அருளால் என்று உந்தி பர. அரசர்களை பற்றி காப்பியம் எழுதுவதுதான் முறை. அதுதான் மரபு என்று ஒரு இலக்கணம் வகுத்த காலத்தில் இளங்கோவடிகள் செட்டியாருக்கு ஒரு இலக்கண இலக்கியம் எழுதினார். அரசனை காப்பிய தலைவனாக ஆக்குவது என்பது வேண்டியது இல்லை. சாதாரண குடிமகனை கூட என்ன செய்யலாம், காப்பியத்தினுடைய தலைவனாக ஆக்கி காட்டலாம் என்று சொல்லி இளங்கோக்கள் என்று சொல்லப்படுகிற செட்டிமாரில் ஒருவனாக இருக்கக்கூடியவன் என்ன பண்ணார், காப்பிய தலைவனாக ஆக்கி காட்டினார். மிகப்பெரிய புரட்சி என்றார்கள். ஆனால் 12ஆம் நூற்றாண்டில் நம்மோடு பிறந்த ஒருவர் இந்த நாட்டினுடைய முதலமைச்சராக இருந்தவர் முதலமைச்சர் பணியை துறந்துவிட்டு உண்மை தலைமையாக ஆக்கினார். சாதாரண குடிமகனை காப்பியத்தினுடைய தலைமையாக ஆக்கினார். ஒருவர் அல்ல, இருவரை அல்ல, 63 பேர்களை ஆக்கினார். இல்லையா? அந்த இலக்கியத்துக்கு பேரு என்ன புராணம்? என்ன புராணம்? பெரிய புராணம். புராணம் என்றால் புராணம் பெரியவர்னா தெரியுது. செய்தற்கு அரிய செயல்பாடுகளை செய்கிறவர்கள் இதான சொல்லி சொல்லி அழுகிறோம். செயற்கரிய செய்வர் பெரிய சிறிய செயற்கரிய செய்களாதா. நம்ம மாதிரி சொன்னதே திருப்பி திருப்பி சொன்ன மாதிரி யாரும் இல்லை. 3 கிளி பறந்து போடுச்சான். 3 கிளி பறந்து போகுது ஐயா, பின்னாடி இப்படி போகுது. இந்த முன்னாடி போற கிளி சொல்லலாம், எனக்கு பின்னால 2 கிளி வருது, எனக்கு பின்னால 2 கிளி வருது, எனக்கு பின்னால 2 கிளி வருதுன்னுச்சான். உண்மைதானே? பின்னால 2 கிளி தானே வருது. அதற்கு பின்னால வந்த கிளி சொல்லிச்சான், எனக்கு பின்னால 2 கிளி வருது, எனக்கு பின்னால 2 கிளி வருதுச்சா. அது இந்த முன்னால போய் சொல்லிச்சு, என்ன வளர்ற, எனக்கு பின்னால நீங்க 2 பேரும் வர்றீங்க நியாயம், உனக்கு பின்னால ஒரு கிளி தானே வருது, நீ 2 கிளி வருது 2 கிளி வருது எனக்கு பின்னால சொல்லி என்னன்னு திருப்பி கேட்டுச்சான். அதுக்கு நடுவுல இருக்கிற கிளி சொல்லிச்சா, உனக்கு தெரியலையா, சொன்னதே சொல்லு பிள்ளை என்ன.
செயற்கரிய செய்வர் பெரிய சிறிய செயற்கரிய செய்களாதா அப்படின்னு சொல்லி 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 அழுது போலவே இல்லை இல்லை. உன்னுடைய திருமுறையை யார் பெரியவர் என்று சொல்லப்படுகிறது? உன்னுடைய திருமுறை என்ன சொல்லுகிறது? அதான் சாசனம். உங்க தாய் தந்தையர்கள் தேடிய சொத்து உனக்கு பின்னால் வருகிற தலைமுறைக்கு எப்படி சாசனமாகிறதோ, அதுதான் உரிமை பொருளாக ஆகிறதோ, அது போல உன்னுடைய சொத்து எது? திருமுறை இல்லையா? அதானே உன்னுடைய முன்னோர்கள் கொடுத்த சைவ சமய சொத்து அது அல்லவா? அந்த சொத்தில் உனக்கு உரிமையாக எது சொல்லப்படுகிறது? பெரியவர் என்றால் யார்? சொன்னது யார்? எத்தனை வயது? எங்கே சொல்லப்பட்டிருக்கிறது? இல்லையா? சொன்னவர் ஞானசம்பந்தர். வயது என்னையா நான் காட்டுகிறீங்களா? 3 வயது இல்லையா? பெரியவருக்கு இலக்கணம் சொன்னார் 3 வயசுக்குள்ள. இன்னைக்கு பெரியவர்களால் கூட பெரியவர்களுக்கு இலக்கணம் சொல்ல முடியல. யாரும் பெரியவர் இல்லை. பெரியவருக்கு இலக்கணம் சொன்னது எது? முதல் திருமுறை, முதல் பாடல் இல்லையா? சொன்னது யார்? 3 வயதுக்குள்ள என்ன சொல்லியிருக்கிறார்? கற்றல் கேட்டல் உடையார் பெரியார் கையால் தொழுது ஏத்த. கற்றல் கேட்டல் உடையார் பெரியார் கையால் தொழுதேத்த. பெற்றம் ஊர்ந்த பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவன் அன்றே. சொன்னார்ல, யார் பெரியவர்? கற்றல் உடையவர் மட்டுமல்ல, கேள்வி செல்வத்தை பெற்றவர் மட்டுமல்ல, கற்றலோடு கேள்வி செல்வமாகிய அனுபவத்தையும் யார் ஒருவன் தன்னுடைய வாழ்நாளில் இணைத்து வாழ்கிறானோ அவனே பெரியவன். அதுல அப்படி வாழ்ந்தவர்கள் 63 அடியார் பெருமக்கள், அவர்களே பெரியவர்கள். சரி, பெரியவர்கள் இருக்கணும்னு சொல்லியாச்சு. திருக்கூட்டத்தை பார்த்து சொல்றேன். புராணம் இருக்குல்ல, புராணம். புராணம் என்றால் என்ன பொருள்? அப்பா புராதனம், பழமை, அதானே? இந்த மாதிரி யாரும் சொன்னது இல்ல, உங்க சகோதரனா. புராணம் என்றால் புராதனம் என்கிற ஒரு பொருள் தானே கொண்டிருக்கிறோம். பழமை தானே அது. இது பழமையானது இல்லையே, நேற்று எழுதப்பட்டது இல்ல. நாவுக்கரசர் பரம்பரை இந்த நாட்டில் இருக்க, ஏனாதி நாயனாருடைய பரம்பரை செந்தில் ஒரு பையன் இருக்கிறானே. ஒவ்வொரு வரலாற்றையும் எழுதுகிறவர்கள் வரலாறு என்று எழுதவில்லை, ஒவ்வொரு வரலாற்றினுடைய தலைப்பையும் எழுதுகிறவர்கள் என்ன எழுதுகிறார்? புராணம் எழுதுகிறார். காரைக்கால் அம்மையார், நாவுக்கரசர், தில்லைவாழந்தனர், இல்லையா? அப்ப புராணம் என்ற சொல்லுக்கு சேக்கிழார் பெருமான் புராதனமானது கருதல. அப்ப புராணம் என்ற சொல்லுக்கு ஏதோ ஒரு சிறப்பு பொருளை அடையும் மூலமாக கருத வேண்டும் என்று கருதுகிறார். புராணம் என்றால் என்ன பொருள் தெரியுமா? முழுமை பெற்றதுன்னு அர்த்தம். புராணம் முழுமை பெற்ற பண்பு அது. புராணன் முழுமை பெற்றவன். இப்ப சொல்றேன், புராணம் பண்பு அது. முழுமை பெற்ற ஒன்றிற்கு, ஒரு பண்பிற்கு புராணம்னு பேரு. அந்த பண்பினை யார் ஒருவன் ஏற்று வாழுகிறானோ அவன் யார்? புராணன், முழுமை பெற்றவன். யார் முழுமை பெற்றவன்? இறைவனே. ஒரு காலத்தில் சொல்லப்பட்டது. ஏன் அவன் முழுமை பெற்றவனாக கருதப்பட்டான்? இன்பத்தையும் துன்பத்தையும் சமமாக பார்க்கிறவன். அவனுக்கு உயர்வு தாழ்வு என்பதில்லை. யாராகிலும் இலாகத்து இட்ட திருநீரை கண்டால் மூழ்கி அவர் இவர் என்று எண்ணாது இருக்கிறவன் இல்லையா? அவன் எப்படி இன்பத்தையும் துன்பத்தையும் சமமாக பார்க்கிறானோ, ஏழை பணக்காரன் என்று பார்க்க இல்லையோ, உயர்வு தாழ்வு கருதாமல் சமமாக கருதுகிறானோ, அவன் மீது ஒரு காலத்தில் பாடப்பட்டதெல்லாம் எது? புராணம் என்பதை மாற்றி அவனுடைய அடியார் பெருமக்களும் சமத்தை நோக்குவதனால் அவர்கள் மீது பாடப்படுவதும் புராணமே என்று சொன்னவர் சேக்கிழார். இறைவன் மட்டும் பெரியவன் அல்ல, இறைவனுடைய அடியார் பெருமக்களும் நீங்களும் பெரியவர்களே, இறைவனுக்கு சமமானவர்களே என்று உங்கள் மீதும் சாமானியமின் மீதும் புராணம் பாடிய பெருமைக்குரியவர் யார்? சேக்கிழார். பெருமைக்கு உரியவர்கள் யார்? பட்டுக்கோட்டை சிவனடியார் திருக்கூட்டத்தை சார்ந்தவர்கள். அவன் மீதும் புராணம் பாடலாம், அவனும் புராணனே என்று இந்த உலகத்திற்கு முதன் முதலில் அடையாளம் காட்டி, சாதாரண சாமானியரை அடையாளம் காட்டி அவன் மீதும் புராணம் பாடிய மண் இந்த தமிழ் மண். தமிழ் மண். அம்மா சொன்னாங்கல்ல, ஓம் சாந்தகி ஓம் சாந்தகி, யார் சொன்னது அப்படின்னு யார் சொன்னார்? கடவுள் சொன்னார். எங்க சொன்னார்? வேதத்துல சொன்னார் இல்லையா? வேதத்துல சொன்னார். வேதத்துல ஓம் சாந்தகி ஓம் சாந்தகி ஓம் சாந்தகி இப்போ வந்து ஒரு மந்திரத்தை சொன்னதுக்கு பிறகு சரி அதை நிறைவு பண்ணும் பொழுது இந்த பிராமணர்கள் என்ன பண்றாங்க? சொல்றாங்கல்ல, சொல்றாங்கல்ல, இது அவர்களுக்கு வேதத்துல மட்டும் தான் சொல்லியிருக்கா? வேதத்துல மட்டும் தான் சொல்லியிருக்கா? நம் பரம்பொருள் சாந்தம் உண்டாகட்டும், சாந்தம் உண்டாகட்டும், சாந்தம் உண்டாகட்டும். ஓம் சாந்தகி சாந்தம் தானே, அமைதி தானே. உலகம் அமைதி பெறட்டும், உலகம் அமைதி பெறட்டும், உலகம் அமைதி பெறட்டும் அப்படின்னு எத்தனை சொல்றா? மூன்று முறை. எங்கே சொல்லப்பட்டது? வேதத்துல. அப்படித்தானே சொல்றோம்.
ஞானசம்பந்த பெருமான் அந்த ஓம் சாந்தகி ஓம் சாந்தகி ஓம் சாந்தகின்னு சொல்லி வேதத்தில் சொல்லப்பட்ட அந்த மந்திரம் இருக்குல்ல, அந்த மந்திரத்தை என் பரம்பொருள் எப்பொழுது சொன்னான்னு சொல்றார். யாரு யாரு? ஞானசம்பந்தர். புரியுதா? இங்க பாருங்க, இந்த திருநீர் இருக்குல்ல, எங்க திருக்கூட்டத்துக்கு இதை வந்து அபியாசமா பதிவு பண்ணியிருப்பேன். இந்த திருநீர் இருக்குல்ல, இப்படி எடுத்து பொக்கணத்திலேருந்து எடுத்து திருநீற்று பொக்கணம் யாருடைய அடையாளம்? திருநீற்று பொக்கணம் யாருடைய அடையாளம்? சிவபெருமானுடைய அடையாளம். அவனுடைய அடையாளத்தை சொல்லி வருகிற நாவுக்கரசர் பெருமான் நீற்று பொக்கணத்தர். மடியில திருநீர் பொக்கணத்தை வச்சுட்டே இருக்கிறான். ஏன்? திருவடியில் வீழ்ந்து வணங்குகிற பொழுது எடுத்து திருநீர் கொடுக்கிற பொழுது கொடுப்பதற்காக ஒரு அடியவன் வச்சிருக்க வேண்டாமா? ஞானியார் சுவாமிகள் கந்தபுராணம் சொல்லுகிறார்கள். கந்தபுராணம் சொல்லும் பொழுது முருகப்பெருமானுடைய அடியார் பெருமக்களாக இருக்கிறவர்கள் திருநீற்று பொக்கணத்தில் ஒரு வேல் வைத்திருக்க வேண்டும், ஒரு வேலாவது வச்சிருக்கணும். அவன் தான் யார்? முருகப்பெருமானுடைய அடியவர் அப்படின்னு உறக்கு ஞானியார் சுவாமிகள் அழுத்தம் திருத்தமாக பேசக்கூடிய மிகையான சமயம் பேசக்கூடியவர்கள். பேசும் பொழுது எய்தாப்ப கேட்டா நீங்க வச்சிருக்கலாமா? உடனே திருநீற்று பொக்கணத்தை எடுத்து ஆனந்த கண்ணீர் சுரத்தி எடுத்து காட்டினார்கள். ஏன் சொல்றேன்னா, பேசுவது பெரிது அல்ல, பேசியபடி நடத்த வேண்டும். சொல்லுவது யாருக்கும் எளிது, ஆனால் சொல்லியபடி நடத்தல் பெரிது பெரிது. சைவ பெருமக்களாக இருக்கிற நீங்கள் திருநீற்று பொக்கணம் கையில் வைத்தபடி இருக்க வேண்டும். அதுவும் ஆன்மார்த்த பூஜை செய்கின்ற சமய விசேஷம் எடுத்துக்கொண்ட நீங்கள் திருநீற்று பொக்கணம் இல்லாமல் ஒரு பொழுதும் இருக்கக்கூடாது. என்றைக்கும் வற்றி போவது இல்லை. அடியார் திருக்கூட்டங்கள் ஆண்டவனை பற்றி நினைத்து வாழ்வதனால் வற்றி போவது இல்லை, இல்லையா? ஆண்டவன் நாவுக்கரசருடைய திருக்கூட்டமும் இணைந்தது என்று 7ஆம் நூற்றாண்டில் பேசினார். 7ஆம் நூற்றாண்டில் இணைந்த திருக்கூட்டத்தினுடைய மரபு பட்டுக்கோட்டையில் இன்றைக்கும் சேர்ந்திருக்கிறது. உண்மைதானே? ஏன்? நாம் மரபு வழிபட்டவர்கள், நாம் மரபுக்கு சொந்தக்காரர்கள். பரம்பரை மையமாக வைத்து பரம்பரை உங்களை ஒன்றே ஒன்று கேட்கிறேன். உட்கார்ந்திருக்கிற உங்களுக்கும் சரி, தமிழகத்தில் இருக்கிறவர்கள் அல்லது உலகத்தில் இருக்கக்கூடிய சைவ பெருமக்களுக்கு ஒன்று கேட்கிறேன். சைவ பெருமக்களை பார்த்து கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்?